Periyar விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? பெரியாரை பற்றியான விமர்சனங்கள் யாரும் வைக்க கூடாதா? அவர் பேசிட்டு போட்டு விட்டுருங்க.
அவன் தாங்க பதட்டம் அடையறான்.
யார் அவன் இவ்வளவு டென்ஷன் ஆவறானே? மச்சான் இங்க வந்து பாரு. ஆமா, ஆய் போற மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான். இரு, தண்ணி மட்டும் தள்ளி ஊத்திட்டு போறேன்.
அதர்மம் சேனல்ல உங்களுடைய கடைசி 2-3 மாசம் வீடியோ நான் எடுத்து பார்த்துட்டேன்.
2-3 மாசம் இல்ல, 4 வருஷமா சீமானுக்கு தான் போட்டேன்.
ஆமா, வெறும் சீமான் தான். காலையில எந்திரிச்சா சீமான இது என்ன ஒரு இது?
நீங்க சொல்ல வேண்டாம், நான் சொல்றேன்.
ஏன் தமிழ்நாட்டுல வேற பிரச்சனையே இல்லையா?
சொல்றேன்.
சீமான் மட்டுமே உங்களுக்கு பிரச்சனையா?
சீமான் தான் பிரச்சனை. சீமான் தான் பிரச்சனை.
இணையதளத்தை திறந்தா சீமான் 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 சீமான். இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டி பார்க்கணும், 400 ரூபாய் கொடுங்கன்றாங்க திமுக உடன்பிறப்புகள். ஏன் இன்னைக்கு செந்தூரில் கூட்டம் எப்படியும் கண்டென்ட் கொடுத்துருவாரு, நைட்டு முழுக்க திட்டணும், நீங்க நைட் டியூட்டி பார்க்கணும், 400 ரூபாய் கொடு, 200 ரூபாய் பத்தாதுன்றான். அதான் எங்க அண்ணன் சொன்னாரு, டேய் என்ன திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பேன்டா, என்ன திட்டி தான் அவன் பொண்டாட்டி பிள்ளைய வாழணும்னா வாழ்ந்துட்டு போட்டும்டா.
டேய் முன்னாடி வாடா, வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா.
கேட்டுக்குள்ளையா?
அவளை அடிக்கும் போது அவன் தடுத்தீங்க, கொலை உலகம் எவன் உசுருக்கு விட்டு சொல்லிவிட்டேன்.
கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்கன்னு. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூணு
இது டீசென்ட்.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின்
யாருங்க தந்தை அவரு?
யாருக்கு தந்தை?
அவருக்கு தந்தைன்னா எங்க தந்தைன்னு சொல்லட்டும்.
ஆஹா, ஆரம்பிச்சிட்டாங்களா? காலையிலே நோக்கிட்டாங்க.
மாணவரணியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அதர்வ மனோஜ் நம்மிடையே இணைந்திருக்கிறார்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்டா. என்ன வணக்கம் தான் போட்டு பேசுறீங்க? அப்படிதான் பேசுவேன்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் பெரியார் குறித்தான தொடர்ச்சியான விமர்சனங்களையும் பார்வைகளையும் வைத்துக் கொண்டே இருக்கிறார்.
சொல்ல வந்ததை பாதியிலே சொல்லாம பொட்டுன்னு போயிட்டீங்க தாத்தா.
இப்பொழுதுதான் தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒரு சரியான பாதையை நோக்கி நகர்கிறதாக ஆமாங்க, இதுதான் சரியான பாதை.
எப்படி சொல்றீங்க?
அடிச்சது யாரு?
பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? விமர்சனங்கள் யாரும் வைக்க கூடாதா? யாரும் கேள்வி கேட்க கூடாதா?
அவர் திரும்ப திரும்ப ஸ்ட்ரெஸ் பண்றார். ஒரு நாள் பேசுறார், அடுத்த நாள் பேசுறார், அடுத்த நாளும் பேசுறார்.
திரும்ப திரும்ப பேசுற நீ. என்ன திரும்ப திரும்ப பேசுற நீ? திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ. திரும்ப திரும்ப பேசுற நீ.
பெரியார் இயக்கமும் திராவிடர் இயக்கமும் தமிழ்நாட்டில் சாதி ஒழியணும்னா ஒரு சாதியிலேயே திருமணம் பண்ணி கொடுக்கறதே தடை செய்யணுங்கிறார் பெரியார்.
சாதியை ஒழிக்கணும்னு நினைச்ச பெரியார் தன் சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேருக்கு பள்ளர் சமூகத்தையோ பரவையர் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கோ பெண்ணு கொடுத்து பெண் எடுக்கிறதோ ஆண் எடுக்கிறதோ இந்த மாதிரி வேலையை பண்ணாரா?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி எல்லா கேமராவும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா, எல்லாம் தான் ஓடுது.
இல்லங்க, அவர் ஒண்ணு சாதி சங்க தலைவரா? அவர் சொன்னா அவர் சாதிக்காரங்களா கேட்டுருவாங்களா? அவர் சாதிக்காரங்க எப்படிங்க அவர் சொல்றதை கேட்பாங்க? அவர் சொந்த சாதிக்காரன் தாங்க முதல் பெரியார் கல் எடுத்து அடிப்பான்.
ஏன்டா கெழுட்டு நாயே?
அவன் சாதிகாரனே அவன் சொன்னதை கேட்க மாட்டான்னா தமிழர்கள் நாங்க ஏன்டா கேட்கணும்?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
அவர் சாதிக்காரங்க எப்படிங்க அவர் சொல்றதை கேட்பாங்க? அவர் சொந்த சாதிக்காரன் தாங்க முதல் பெரியார் கல் எடுத்து அடிப்பான். ஏன்டா இந்த சாதியில இருந்துட்டு இந்த வேலை பாக்குறியா நீ?
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
அப்ப முழுமை பெறல பெரியாரின் போராட்டம், போராளி உணர்வு முழுமை பெறல.
நீங்க என்ன கேட்டீங்க? பெரியார் தன்னுடைய சொந்த சாதி மக்களையே பட்டியலின மக்களுக்கு திருமணம் பண்ணி வைக்க
சாதி பாக்காதரான்னு அவங்களையே திருத்த முடியல. அப்படியா?
நீங்க சொந்த சாதிக்குள்ள ஏன் கிடக்குறீங்க? பெரியார் என்ன சாதி சங்க தலைவரா? அவர் என்ன சாதி சங்கமா வச்சிருந்தார் ராமதாஸ்?
தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாரு அவரு. தன்னுடைய சாதி, ஆமா நான் இப்படிதான்றாரு, நான் கன்னடன்னு சொல்லிக்கிட்டாரு. அதே போல நான் ஒரு நாயுடு, பல்ஜி நாயுடு
எங்க சொல்றாரு, எப்ப சொல்றாருன்னு இருக்குல்ல.
இளவு வீட்டுல பொம்பளையா கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா, இந்த ஆளே அழுகிற நீ.
நான் படித்தது பெரியார் தமிழர்களுக்காக போராடினார்
நினைக்கிறேன். அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன், அதை சொல்லு முதல்ல.
ஆனால் பெரியார் தமிழுக்கு எதிராக பேசினார், தமிழை சனியன்னு சொன்னாரு, உன் தமிழ்ல என்ன இருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்காருன்றதான் இவங்க மேற்கோள் காட்டுறாங்க.
கேட்டார், 100% கேட்டார். அதை யாருமே மறுக்கல.
ஏன் சனியன்னு சொன்னாரு தமிழ்?
இல்லைங்க, நீங்க அன்றைக்கு தமிழ் யார் கையில் இருந்துச்சு? இங்க இருக்கக்கூடிய பண்டிதர்கள் தமிழர்களை பகுத்தறிவாக மாற்றவோ நீங்க பார்ப்பன அடிமையிலிருந்து மீட்கவோ தங்களுடைய எஃபெக்டை போடாம அவர்களை மேலும் மூட பழக்க வழக்கத்தில் தள்ளுவதற்கான வேலை செய்யும் போது அந்த கோபத்தில் பெரியார் சொல்றார்.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
நீங்கள் நம்பக்கூடிய சீமான், நீங்கள் பின்தொடரக்கூடிய சீமான் இந்த இனத்திற்கு துரோகம் செய்யக்கூடிய ஆரிய கைக்கூலி.
சீமான் ஆரிய கைக்கூலின்றார் மனோஜ். பாஜக மனித குலத்தின் விரோதினின்னு சொல்லியிருக்காரு சீமான். இதே வார்த்தையை ஐயா stalin சொல்லியிருக்காரா? ஐயா udhayanidhi சொல்லியிருக்காரா?
சரி,
திமுக யாராவது சொல்லியிருக்காங்க?
சாம்பார் அப்ப எனக்கு.
பாஜகவை சார்ந்த annamalai எதற்காக இப்ப சீமானை ஆதரிக்கிறார்? மாரிதாசியா வரிந்து கட்டி கொண்டு சீமானை ஆதரிக்கிறார்.
ஏன் ஆதரிக்கவே கூடாதா?
எதன் புள்ளியில ஆதரிக்கிறாங்க?
ஏங்க ஐயா கலைஞருடைய நாணயத்தை வந்து bjp ராஜ்நாத் சிங் வந்து வெளியிடலாம், அது நியாயம், அது சரி.
இப்ப என்ன பண்றீங்க? என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே, பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
திமுக பண்ணாதியா சீமான் பண்ணிட்டாரு. திமுக பெரிய, ஆமா, பெரியாரை தேசிய பாதுகாப்பு சட்டத்துல தூக்கி உள்ள போடுங்கன்னு சொன்னாங்களா இல்லையா?
இன்னைக்கு பூரா விட மாட்டான் போல இருக்கே.
2009ல பெரியார் சிலையை திமுக தொண்டர் ஒருத்தர் தகர்த்தாரு, ஆமாவா?
ரசாயன கெமிக்கல் என்னப்பா அது பெரிய தொல்லை, காலம் வராதப்பா.
கோவை ராமகிருஷ்ணனும் கொளத்தூர்மணி அண்ணனும் எல்லாம் ஒன்னா இருந்தீங்க அந்த சமயத்துல. அவர் மீது எந்த நடவடிக்கையும் திமுக எடுக்கல, ஆமா தானே? பதிலுக்கு போராடிய பெரியார் திராவிடர் கழகம் எல்லாரையும் கைது பண்ணாங்க, ஆமாவா? நடந்ததா இல்லையா?
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
தேர்தல் அரசியல் நிலைப்பாடுங்கிறது மாறிட்டே இருக்குங்க. 2009ல ஒருத்தங்களை ஆதரிச்சோம், நீங்க பின்னாட்கள் ஒருத்தங்களை ஆதரிச்சோம், மீண்டும் திமுக ஆதரவு வந்தோம்.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
மனோஜ், நீங்க வேற எதுக்குமே வெளியே வரல. நீங்க இந்த இயக்கங்கள் எல்லாம் வேற எதுக்காவது வெளியே வந்திருக்கீங்களா?
எதுக்கு வரலன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
எத்தனை போராட்டங்களுக்கு வேங்கை வயலுக்கு நீங்க வெளியே வந்தீங்களான்னு கேக்குறாங்க.
சொல்லுங்க. வேங்கை வயல் வந்திருக்கோங்க, வந்திருக்கோம்.
மேல் பாதிக்கு நீங்க வெளியே வந்தீங்களான்னு கேக்குறாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
திராவிட மாடல் அரசு தானே இது. திராவிட நீங்க ஏன் இதை பேச மாட்டேங்கிறீங்க?
நீங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்டீங்க?
சீமான்னா வேகமா வந்துடுறீங்க.
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
Right, right.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா. ஏய்,
அதர்மம் மனோஜ், அதர்மம் சேனல்ல உங்களுடைய கடைசி 2-3 மாசம் வீடியோ நான் எடுத்து பார்த்துட்டேன்.
இல்லங்க. 2-3 மாசம் இல்ல, 4 வருஷமா சீமானுக்கு தான் போட்டு.
ஆமா, வெறும் சீமான் தான். காலையில எந்திரிச்சுட்டா சீமான திட்டம்.
நீங்க சொல்ல வேண்டாம், நான் நான் சொல்றேன்.
இது என்ன ஒரு இது? ஏன் தமிழ்நாட்டுல வேற பிரச்சனையே இல்லையா?
நான் சொல்றேன்.
சீமான் மட்டுமே உங்களுக்கு பிரச்சனையா?
சீமான் தான் பிரச்சனை, சீமான் தான் பிரச்சனை.
இணையதளத்தை திறந்தா சீமான் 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 சீமான். இன்னைக்கு எனக்கு நைட் டியூட்டி பார்க்கணும், 400 ரூபாய் கொடுங்கன்றாங்க திமுக உடன்பிறப்புகள். ஏன் இன்னைக்கு செந்தூரில் கூட்டம், எப்படியும் கண்டென்ட் கொடுத்துருவாரு, நைட்டு முழுக்க திட்டணும், நீங்க நைட் டியூட்டி பார்க்கணும், 400 ரூபாய் கொடு, 200 ரூபாய் பத்தாதுன்றான். அதான் எங்க அண்ணன் சொன்னாரு, டேய் என்ன திட்டி திட்டி பேசினாலும் வட்டியில சோறு வைப்பேன்டா, என்ன திட்டி தான் அவன் பொண்டாட்டி பிள்ளைய வாழணும்னா வாழ்ந்துட்டு போட்டும்டா.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
திமுகவை பாதுகாப்பாதான் எங்க வேலை. திமுக ஒண்ணுன்னா நாங்க எதை வேணா செய்வோம், எந்த கட்சி வேணா அழிப்பது எங்களுடைய அஜெண்டானா.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும், அப்படி ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட், இவங்களை தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கு பூமி.
திராவிட மாடல் அரசாங்கம். ஆமா, திராவிட மாடலின் முன்னோடி ராமர் அப்படின்னு ஐயா ரகுபதி சொல்லியிருக்காரு.
அதுக்கெல்லாம் இல்லங்க, அதுக்கெல்லாம் பெரியார் இயக்க தலைவர்கள் பல கண்டனங்களை தெரிவிச்சுட்டாங்க.
அமைச்சரை நீக்குன்னு சொல்லணும்ல, அமைச்சரை நீக்குன்னு சொல்ல வேண்டியதானே.
அதெல்லாம்
ஆண்ட பரம்பரைன்னு ஒரு அமைச்சர் சொல்றாரு. சேகர் பாபு அவர்கள் முருகன் மாநாடு நடத்துறாரு. இதற்கெல்லாம் ஏதாவது ஒரு அமைச்சரை நீங்க நீக்கி ஆகணும்னு நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குத்துறாத.
அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவர், அங்கீகரிக்கப்பட்ட சாதாரணமா 35 லட்சம் பேர் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க.
அரசியல் கட்சியா கூட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஓட்டு பொறுக்கி கட்சிக்கு இவ்வளவு இருந்துச்சுன்னா தன்னுடைய சாகும் தருவாயில் வரை இந்த மண்ணுக்காக உழைத்த பெரியாரை உனக்கு அசிங்கப்படுத்தும் போது எங்களுக்கு எப்படி இருக்கும்?
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலம்.